ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே, வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய தண்ணி குடிங்க. அதே மாதிரி ரொம்ப வெளியே போகாதீங்க மதிய நேரங்களில், உடம்ப பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, செஞ்சியில் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிற பொருட்காட்சி, அதாவது எக்ஸிபிஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அளவில் தான் இருக்குது. ரொம்ப பெரிய எக்ஸிபிஷன்லாம் கிடையாது. இருந்தாலும் செஞ்சியில் இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் எக்ஸிபிஷன் வந்து. இது வரைக்கும் வேலூரில் போய் பார்த்துருப்போம், நம்மளோட சேனலில் விலாக் போட்டிருப்பேன். ஆனால் இது வந்து செஞ்சியிலே பக்கத்துலேயே வந்து இருந்தது. பாருங்கள், கொடுத்துருக்காங்க துபாய் சிட்டி பொருட்காட்சி. அந்த இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பேர் துபாய் சிட்டி பொருட்காட்சின்னு பேர். ரப்பானி பெட்ரோல் பங்க்கு பின்னாடி இருக்குது இந்த பொருட்காட்சி. உள்ளே போனீங்கன்னா விழுப்புரம் ரோட்டாண்ட இருக்குது. இன்னும் ஒரு 40 நாளுக்கு நடக்கும். 25ஆம் தேதி நடந்துகிட்ருக்கு, ஏப்ரல் 25லேருந்து. மேபி இன்னொரு 30 நாளைக்கு நடக்கும், போய் பார்க்கலாம். இதுதான் அந்த பொருட்காட்சியோட என்ட்ரன்ஸ். உள்ளே போகிறோம் நம்ம. அவ்வளோ கூட்டம் இல்லை. நேற்று சனிக்கிழமைன்றதால அவ்வளோ கூட்டம் இல்லாமல் இருக்கலாம். மேபி இன்னும் நிறைய பேர் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் வந்து இன்றைக்கி அதிகமாக கூட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன். சண்டே, அதுவும் ஈவினிங் டைம், நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து இங்கே பொருட்காட்சி வரலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். என்ட்ரன்ஸ் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. பெரியவங்களுக்கு 50 ரூபா, சின்ன பசங்களுக்கு 40 ரூபான்னு சொல்லி என்ட்ரி ஃபீஸ் தான் இருக்குது. நம்ம அங்கே முன்னாடி கவுண்டரில் என்ட்ரி ஃபீஸ் கட்டிட்டு உள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் அது என்ன மாதிரி உங்களுக்கு அந்த பில்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்களே, அது என்னன்னு உங்களுக்கு தெரியுதா? கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா ஓகே, இல்லைன்னா நம்ம உள்ளே போய் பார்க்க தான் போகிறோம். எப்படி இருந்தாலும் பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸ், மெயின் என்ட்ரன்ஸ். அதில் நல்லா மாஸ்க்டு ஃபேஸ் இருக்கிற மாதிரிலாம் இருக்குது. அழகாக பிரம்மாண்டமாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக ஒரு வடிவமைப்புன்னு சொல்லலாம். கூட்டம் இல்லை, அவ்வளோ இல்லை, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. கவுண்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நாலாக பிரிச்சிருந்தாங்க. பெரியவங்களுக்கு 50 ரூபாய், சின்னவங்களுக்கு 40 ரூபான்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே போயிட்டு வாங்கிட்டு பாருங்கள் அதில் இருக்குது, வாங்கிட்டு உள்ளே போக போகிறோம். போனீங்கன்னா இவ்வளோ அழகாக வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க பாருங்கள். உள்ளே அப்படியே நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து ஏறி ரெட் கார்பெட் போட்டிருக்க மாதிரி இருக்குது. அதில் அழகாக மேலே போயிட்டு உள்ளே என்ட்ரு ஆக போகிறோம். உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி அந்த ட்வின் டவர் சொல்லுவாங்கள்ல, I think துபாயில் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யூனிவர்சல் சொல்லிட்டு அந்த குளோப் இருக்குது. இது எல்லாமே கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக இருக்கிற மாதிரி கொஞ்சம் பெருசாக வடிவமைச்சிருந்தாங்க. ஒரு ஆசை தானே, நம்ம போய் வெளிநாட்டிலலாம் போயிட்டு பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம்தான், எல்லா இடத்துலையும் போக முடியாது. அதே மாதிரி இந்த பிரிட்ஜு வந்து ஒரு பாப்புலரான பிரிட்ஜு. எந்த பிரிட்ஜுன்னு கரெக்டாக எனக்கு தெரியல. மேபி லண்டன் பிரிட்ஜாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். அதனுடைய ஒரு பேட்டர்ன், அந்த ஸ்ட்ரக்சரும் அங்கே கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு டவர் மாதிரி இருக்குது. அப்படியே நம்ம போயிட்டே இருப்பதெல்லாம் பார்த்துக்கிட்டு இதுதான் ட்வின் டவர். அதனுடைய ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். குழந்தைங்கள்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. ஒரு 50 பேர்கிட்ட, அதாவது சின்ன பசங்களே ஒரு 50-60 பேர்கிட்ட இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்காக தானே வர்றது மேக்ஸிமம் இந்த மாதிரி எக்ஸிபிஷனுக்கு. அப்படியே மேலே நம்ம அந்த பிரிட்ஜ் மாதிரி ஒரு இது இருந்துச்சு, அதுக்குள்ளே போகிறோம். ரொம்ப பெரிய கடைகள்லாம், பெரிய பெரிய கடைகள்லாம் இல்லை, சும்மா ஒரு 10 கடை கிட்ட இருந்தது. நம்ம உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 10 கடை கிட்ட இருந்தது. அங்கே போய் நிறைய பேர் செல்ஃபிஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்மளும் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக போகலாம். ஒரு ஈவினிங் டைமில் ஒரு பேரலல் யூனிவர்ஸ் மாதிரி வேறு ஒரு உலகத்துக்கு போன மாதிரி இருக்கும். நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான். கண்டிப்பாக போய் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு நம்ம போகலாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் மாதிரி நிறைய, அந்த காம்பவுண்ட் வாலில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் பிக்சர்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. உள்ளே போனீங்கன்னா இவ்வளோ தான் கடையே, அந்த ஒரு ஸ்ட்ரீட் மாதிரி தான் இருக்குது பார்த்திங்கன்னா, இவ்வளோ தான் கடையே. அங்கே இருக்கிற அந்த விற்கிற இதெல்லாம் இருக்குல்ல, அது பேர் என்ன, ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லேருந்து பெண்களுக்கான ஃபேன்சி ஐட்டம்ஸு அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இது மாதிரி சின்ன சின்ன கேம்ஸ் இருந்தது. 40 ரூபா சொன்னாங்க. அந்த பால் போட்டு அதை வந்து அந்த ஃபுல்லாக அந்த டம்ளர்ஸை வந்து நம்ம இது பண்ணணும், கீழே விழ வைக்கணும். அப்புறம் ரிங் கேம் இருந்தது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது ரிங் கேம் விளையாடுறவங்களுக்கு மேபி அந்த ப்ரைஸஸ் போல் இருக்குது. இவ்வளோதான். மேக்ஸிமம் வந்து ஒரு 10 கடை கிட்ட தான் இருந்தது. உங்களுக்கு வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அங்கே போயிட்டு. நாங்கள் எதுவும் வாங்கலை, ஏன்னா ஆல்ரெடி நிறைய வாங்கியிருக்கோம் இது மாதிரிலாம் எக்ஸிபிஷன்லாம் போயிட்டு. உள்ளே சாப்பிட்றதுக்கு நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. பாப்கார்ன், இது கரும்பு ஜூஸ்லேருந்து டெல்லி அப்பளம், பானிபூரி, பஜ்ஜி, அப்புறம் காலிஃப்ளவர் பகோடா. அங்கே பார்த்திங்கன்னா கேம்ஸ் பக்கத்துலேயே வந்து இது எல்லாமே வச்சுருந்தாங்க. கேம்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ரங்கராட்டினம் இருந்தது. அப்புறம் இந்த ட்ராகன் சீசா மாதிரி போகும் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக அது இருந்தது. அப்புறம் குழந்தைங்களுக்கான சில விஷயங்கள், இந்த பவுன்ஸ் ஆகிற மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த உள்ள ஒரு குழந்தைங்க தூக்கி குதிக்கிற மாதிரி இருக்கும்ல, தூக்கி தூக்கி போடும்ல, அந்த மாதிரி இருந்தது. இது ஹெலிகாப்டர், சின்ன ஹெலிகாப்டர் மாதிரிலாம் இருக்குது பாருங்கள். குழந்தைங்களுக்கான இடம். நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும், family time, evening time spend பண்ணணுன்னா கண்டிப்பாக வரலாம். பெரிய ரங்கராட்டினம் இருந்தது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக எல்லோரும் உட்காந்து குடும்ப குடும்பமாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நம்ம அப்படியே போயிட்டு எல்லாத்தையும் அப்படியே கவர் அப் பண்ணுவோம், அவ்வளோதான். மற்றபடி எதுவும் அங்கே வாங்கி சாப்பிடல. அப்படியே நாங்கள் எல்லாத்தையுமே பார்த்து ரசிச்சுட்டு இருந்தோம். குழந்தைங்கெல்லாம் அந்த தண்ணி ஒரு சின்ன வாட்டர் பூல் மாதிரி ரெடி பண்ணி அதில் வந்து படகு மாதிரி ஒரு சின்ன ஒரு படகு மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. கையிலே வந்து அது நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி வச்சுருந்தாங்க. இப்போ இருங்க காமிக்கிறோம் அதில். அப்புறம் ட்ரெயின் மாதிரி இருந்தது.
சின்ன சின்ன ஒரு விளையாட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 இந்த மாதிரி கேம்ஸ் ஃபுல்லாகவே இருந்தது. ட்ரை கேம்ஸ்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம வாட்டர் கேம்ஸ், ட்ரை கேம்ஸ் பிரிப்பாங்க, அந்த மாதிரி இருந்தது. ஐஸ்கிரீம், பானிபூரி, பாப் இது இல்லை, பேர் என்ன, பஞ்சு மிட்டாய் இல்லை. ஏன்னா பஞ்சு மிட்டாய் இப்போ பேன் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் கலர் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அங்கே இல்லை போல இருக்குது. பார்த்தீங்கன்னா அங்கே எப்படி இருக்காங்க பாருங்கள், எல்லோரும் ஒரே ஒரு ரிலாக்ஸ்டாக நம்ம எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்பாட் இது. அப்படியே பார்த்துட்டு இருந்தோம் நாங்கள். பரவாயில்ல, கொஞ்சம் ஸ்பேஷியஸாக தான் இருந்தது. செஞ்சியில் இந்த மாதிரி ஒரு எக்ஸிபிஷன் நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. இதுக்கு முன்னாடி விழுப்புரத்தில் நம்ம புத்தக கண்காட்சி போனோம்ல, அதுவுமே ரெண்டு தடவை நம்ம போட்டிருக்கோம் இந்த விலாகு. விழுப்புரத்துலேயும் அது மாதிரி புதுசாக கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ எக்ஸிபிஷன் இப்போ நான் இப்போ தான் பார்க்குறேன். ஓகே, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஸ்பாட்டு அப்படின்னு சொல்லலாம். அது இருக்குது பாருங்கள், ஒரு சின்ன வாட்டர் பூல் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து குழந்தைங்க ஒரு போட் மாதிரி, மெக்கானிக் போட் மாதிரி, மெக்கானிக்கல் போட் மாதிரி கையிலே நம்ம ஒரு ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய ஒரு போட் மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதை வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க பசங்க. இடிக்காமல் ரொம்ப அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அது ரெகுலேட் பண்ணி அழகாக ஓட்டிகிட்டு இருந்தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சேஃப் தான் இது. எப்படின்னா அதில் விழறதுக்கும் சான்சஸ் இல்லை, விழுந்தாலும் ரொம்ப அவ்வளோ ஒன்றும் ஆழம் கிடையாது. சேஃபான ஒரு கேம் தான். எவ்வளோ ப்ரைஸ்னால் தெரியல, மேபி 40 50 அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். மேபி 60 கூட இருக்கலாம். பெரிய ரங்கராட்டம் அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நிறைய பேர் இல்லை, இல்லைன்னா நிறைய அந்த இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கேம்ஸுமே வந்து ஒர்க் ஆகிருக்கும். அந்த பெரிய ட்ராகனே வந்து பார்த்திங்கன்னா 4-5 பேர் தான் உட்காந்துருந்தாங்க. மேபி இன்றைக்கி அதிக பேர் இருந்திருக்கலாம். ஓகே, ஒரு நல்ல vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.